நகராட்சி மாநகராட்சி எல்லாம் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தயவுசெய்து பிடிஓஸ் இதை செய்யுங்க.
அடுத்துமா இந்த ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம். இந்த சீம கருவேல முள்ள வந்து அகற்ற சொல்லி வந்து சொல்லுகிறீங்க. தனி நபர்கள்
என்ன சார் WRDல என்னாச்சு? அது முதல்ல பேசுனவங்களும் இந்த பாயிண்ட சொன்னாங்க. நீங்க என்ன சார் ஆச்சு? பாலாறு சீமக்கருவே
அவங்கவுங்க அதை இது பண்ணிக்கிட்டோம். பஞ்சாயத்துல இருக்கிற ஏரி இருக்கிறது பஞ்சாயத்து ஏரிங்க இது பண்ணிட்டோம். இது மாதிரிதான் வந்து அரசு நீதிமன்ற உத்தரவு. ஆனா வந்து இன்னும் இது வரைக்கும் முழுமையா பண்ண மாதிரி தெரியல. இப்ப சிவகிரி காட்டுல வந்து பாரஸ்ட்லயே வந்து சீம கருவேலங்க முள்ளு இருக்குது. பல முறை சொல்லிக்கிறேன், அது பாரஸ்ட்ல அதை வந்து நீக்கல. அதை அந்த பஸ்ஸுங்க போக முடியாத அளவுக்கு ரோடுக்கே வந்துட்டு சிவகிரி அனந்தகிரி எல்லாம்
சொல்லுங்க சார். WRD ஜேசிபியை கொடுங்க.
நாங்கள்
ஒரு பிளாக்குக்கு ஒரு ஏரி. எங்களுக்கு மாவட்டத்துல 200 ஏரி இருக்கு. ஒரு பிளாக்குக்கு 2 ஏரியில நாங்க பண்றோம். இது வந்து நம்மளோட ஏரியை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கான அப்படிதான் நம்ம செய்ய முடியும்.
பண்ணியிருக்கீங்க மேடம்.
அது வந்து நீங்க செய்யுங்க. இதுதான் ஹைகோர்ட்டோட ஆர்டர். நம்ம ஏரி பஞ்சாயத்து இருக்காங்களா, அவங்க ஆபீஸ்லயும் இதுதான் பண்றோம். ஒரு பிளாக்குக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஏரியை எடுத்து நீங்க சொல்லுங்க சார். திருவேங்கடம் சார் நீங்க சொல்லுங்க.
இது வரைக்கும் 21 ஏரிக்கு எடுக்க நடவடிக்கை எடுத்திருக்கோம் மேடம். இந்த மாதத்துக்கு ஒரு 7 ஏரி தேர்ந்தெடுத்து இப்போ எடுக்க போகிறோம் மேடம். அது கருத்துரு கேட்டிருக்கோம் மேடம். மாதம் மாதம் 7 ஏரிகள் எடுத்துகிட்டு இருக்கோம் மேடம்.
மாதம் மாதம் ஒரு பிளாக்குக்கு ஒரு ஏரி அப்படி பண்றோம் சார். அது வந்து யாராவது ஒரு என்ஜிஓ இல்ல ரோடு செய்யற கான்ட்ராக்டர்ஸ் அவங்கள அதுல ஈடுபடுத்தி அவங்களோட இதை வச்சு பண்றோம். டிஎஃப்ஓ
காட்டுலயே இருக்குது. அதை எடுத்துட்டு வேற பயன் தர மரங்க வைக்கலாம்.
இல்லை, நீங்கள் சொன்ன ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குங்கிறீங்க.
ஆமா ஆமா, அதை நீக்கிட்டு அங்க வந்து பலன் தரக்கூடிய மரங்களை கூட வைக்கலாம்.
அது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
ஒன்றும் இது இல்லை.
பெர்னாம்பட்டு ரேஞ்ச் ஆஃபீஸர் இருக்கீங்களா?
Sir, good morning sir.
அந்த இடத்த.
அலுவலர்களுக்கும் என் உயிரின் மேலான ரத்தத்தில் கலந்த விவசாய சொந்தங்களுக்கும் முன்னாள் அமைச்சர் என்.டி. சண்முகன்ற ஒரு வெரைட்டி பப்பாளி எத்தாந்துருக்காருன்ட்டு பூனாவிலிருந்து எடுத்துன்னு வந்தார் மேடம். ரகம் பூனாவிலிருந்து நாற்று வாங்கிட்டு வந்து நடவு பண்ணார் பப்பாளி. அந்த பப்பாளி கொண்டு வந்திருக்கு மேடம். அது பாருங்க, நிறைய டேஸ்ட் அந்த பப்பாளி.
இதை முதல்ல கொடுத்தீங்கன்னா கட் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம்.
மாதிரி இருக்கு மேடம். நிறைய இனிப்பு சுவையா இருக்கு.
ஓகே, இதுக்கு என்ன
என்ன பிராண்டுன்னு பாருங்க மேடம். ஆனா இதெல்லாம் நிறைய டேஸ்டா இருக்கு. நம்ம வேலூர் மாவட்ட சீடு இருக்கு மேடம் உள்ள.
சீடு இருக்கா? ஓகே,
இது வந்து வேலூர் மாவட்டத்துக்கு இப்போ இவரு தான் கொண்டாந்துருக்காரு.
ம் சரி.
பிரைவேட்டா நாத்து வாங்கி வந்துருக்குது. ஆனா இது என்ன ரகன்றதான் எங்களுக்கு தெரியல. அவர் வெளியே போயிட்டு இருக்கிறதுனால இந்த பழத்தை சுவைச்சு பாருங்க, இது எப்படி இருக்குன்னு டேஸ்டா இருந்துச்சுன்னா எங்களுக்கு இது என்ன வெரைட்டின்னு அவர் வர சொல்லி கேட்டு எங்களுக்கு கொடுத்தீங்க.
ஆ ஆ அதை வாங்கி